அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலால் துவாவும் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையும் நல்லவை தாயா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் உணர்வுகளை மதிக்காதவர்களிடம் எங்கள் உரிமைக்காக கெஞ்சுகின்ற நிலையில் எங்களை ஆக்கிவிடாதே. ஆமீன். ரப்பே, நிலைமையை மாற்றும் வல்லமை படைத்தவனே, எங்கள் நிலைமையை சிறந்த நிலைக்கு மாற்றியமைப்பாயாக. ஆமீன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போறேன்னா, பால் பருகும் போது கேட்க வேண்டிய துவா, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி வஜிதனா மின்ஹு. பொருள், யா அல்லாஹ், இதில் எங்களுக்கு அபிவிருத்தி செய்வாயாக, இன்னும் எங்களுக்கு அதை அதிகப்படுத்துவாயாக. இதை அறிவிப்பவர் ஹசரத் இப்னு அப்பாஸ் ரஸியல்லாஹு அன்ஹு. பால் குடிக்க கொடுத்தவருக்காக கேட்க வேண்டிய துவா, அல்லாஹும்ம அம்திஹி ஃபி ஷபாபிஹி. யா அல்லாஹ், அவரை வாலிபத்துடன் சுகமாக வாழ செய்வாயாக. ஹசரத் அப்ருனு ஹமக் குசாஹி ரசில்லா ஹன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பருக பால் கொடுத்தார். நபி அவர்கள் அவருக்காக மேற்கூறிய முறையில் துவா செய்தார்கள். பலன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பர்க்கத்தால் அவர் 80 வயதிலும் நரைமுடியின்றி வாலிப தோற்றத்துடன் வாழ்ந்தார். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு நபியின் பொன்மொழி. இன்றைய பொன்மொழி, ஒரு பெண் தன்னுடைய வீட்டிலுள்ள உணவை வீணாக்காமல் தர்மம் செய்தால் அவள் தர்மம் செய்த நன்மையை பெறுவாள். அதை சம்பாதித்த காரணத்தால் தர்மத்தின் நன்மையை அவருடைய கணவனுக்கும் கிடைக்கும், அதே போன்றே கருவூலக காப்பாளருக்கும் கிடைக்கும் என்று கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். புகாரி 1441. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஹலாலான துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையில் வெற்றி பெறுவோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.